வணக்கம் நண்பர்களே. புதிய ஏற்பாடு இயேசுவின் நீதிமொழிகள் அதிகாரம் நான்கில் ஆசைக்கு நாம் அடிபணியக்கூடாது. நம்மை பல பல வகையில் பள்ளத்தில் இழுத்துச் செல்லும் ஆசைகள், அவற்றைதான் பிசாசு என்கிறோம். அந்த ஆசை தேவன் இயேசுவையும் விட்டு வைக்கவில்லை. ஆனால் அந்த பிசாசிடம் வென்று காட்டினார். வென்றதற்கு பரிசாக தேவ தூதர்கள் வந்து பணிவிடை செய்தார்கள் இயேசுவிற்கு. வாருங்கள் பார்க்கலாம். அதிகாரம் நான்கில் கூறப்பட்டுள்ளது. இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்திரத்திற்கு, ஒரு காட்டிற்கு கொண்டு போகப்பட்டார். அங்கு இயேசு இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசம் இருந்த பின்பு, பட்டினி, உண்ணா நோன்பு என்று கூறலாம், அவருக்கு பசியுண்டாயிற்று. அப்பொழுது சோதனைக்காரன் அந்த பிசாசு அவரிடத்தில் வந்து, நீ தேவனுடைய குமாரன் என்று கூறுகிறாயே, பீற்றிக் கொள்கிறாய், இந்த இப்போது உனக்கு கடுமையான பசி உள்ளது, கீழே கிடக்கும் இந்த கூழாங்கற்களை நீ அப்பங்களாக்கு, நான் நீ சொல்வதை நம்புகிறேன் என்று கூறுகிறது. அப்போது இயேசு, ஹம் இதெல்லாம் எனக்கு சாதாரண வேலை, இதோ செய்கிறேன் பாரு அப்படின்லாம் செய்யவில்லை. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்கிறார். இந்த அப்பத்தை சாப்பிட்டு என் வயிறு நிறையணுங்கிறதில்ல, தேவனே எனது பசியை போக்கு அப்படின்னு நான் கேட்டாலே என் பசி சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பிசாசு என்ன பண்ணுது, அவரை ஒரு நகரத்துக்கு நகரம் கூட்டுட்டு போய் ஒரு உயரமான தேவாலயத்தின் உச்சிக்கு கூட்டு போகுது. நீ உண்மையிலேயே தேவனுடைய குமாரனே, அதாவது தேவனுடைய குழந்தையா நீ இருந்தேன்னா இங்கேருந்து நீ குதிச்சிரு, நீ கீழே விழுந்து அடிபடாமல் வந்துடுறியா, இல்லைன்னா அந்த தேவ தூதர்கள் வந்து உன்னை தாங்கி பிடிக்கிறாங்களா அப்படிங்கிறத நான் பார்க்கணும். அப்படி உன் உடலில் எந்த காயமும் ஆகாமல் நீ வந்துட்டேன்னா நான் உன்னைய நம்புகிறேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு இயேசு சொல்கிறாரு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று எழுதியிருக்கிறதே என்கிறார். என்னைக்கும் தேவனை நம்ம சோதிக்கக்கூடாது.
ஆனால் என்னைய நிச்சயம் காப்பாற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு அங்கேயும் பதிலை சொல்லிட்டு வெற்றி பெறுறாரு. மறுபடியும் அந்த ஆசைங்கிற பிசாசு அவரை விட்ட பாடு இல்லை. ஒரு மலையின் உச்சிக்கு கூட்டிகிட்டு போகுது. அங்கே கூட்டிகிட்டு போய் தங்கம் வைரங்களால் ஆக்கப்பட்ட ஒரு நகரத்தை காட்டுது. இந்த நகரத்தையே நீ வச்சுக்கோ, நீ என் காலில் விழுந்து சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கு, இவை எல்லாம் உனக்கு நான் தாரேன் அப்படின்னு அவருக்கு ஆசையை காட்டுது. அப்போ அதுக்கு இயேசு சொல்கிறாரு, சீ அங்கிட்டு போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கு தான் நான் ஆராதனை செய்வேன், பூஜை செய்வேன் அப்படின்னு எழுதியிருக்குது. உன்னை போன்ற பிசாசுகளுக்கு நான் தலை வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இவன் எந்த ஆசைக்கும் மயங்காத ஒருவனாக இருக்கிறானேன்னு அவனை விட்டு விலகி போகுது. விலகி போன அடுத்த கணமே தேவ தூதர்கள் வந்து இறங்குறாங்க. இறங்கி இயேசுவின் தேவைகளை அவங்க பூர்த்தி செய்கிறாங்க, பணிவிடை செய்கிறாங்க. ஏன்னா அந்த இறைவன் வச்ச அந்த தேர்வில் வெற்றி பெற்று விட்டார் இந்த தேவதூதர், இந்த தேவனின் மகன் அப்படிங்கிறத உறுதி செஞ்சு அங்கே வந்து அவருக்கு பணிவிடை செய்கிறத பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. உண்மையில் நாமும் நம்மை அடிமையாக்க நினைக்கும் ஆசைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அப்படி இடம் கொடுக்காமல் நம்ம வாழ்ந்தோம்னா நம்மளும் அந்த தேவ தூதர்கள் வந்து நமக்கு சேவை செய்கிற மாதிரி ஒரு சொர்க்கம் அப்படிங்கிற உலகத்தில் கவலைகள் இல்லாமல் நம்ம வாழ முடியுங்க. கவலை இல்லாத மனிதன் வாழ்கிற வாழ்க்கை தான் சொர்க்கம். இதை ரொம்ப எளிமையாக நமக்கு இந்த அதிகாரம் நான்கில் சொல்லியிருக்கிறார் இயேசு. ஆமென்.